அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் வரும் பங்குனி மாதத்தின் முக்கிய திருவிழாவான பங்குனி உத்திர திருநாளன்று முருகப்பெருமானை வழிபட்டு இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அந்த தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்மக்கிட்ட பங்குனி உத்திர ஆஃபர் ப்ரைஸில் வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த 3 புக்ஸுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே இருந்ததுன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம டெலிவர் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உத்திர வரைக்கும் இந்த ஆஃபர் ப்ரைஸ் உங்களுக்காக. சரிங்க, அடுத்து வந்து நம்மக்கிட்ட ஆறுமுக விளக்கும் அவைலபிளாக இருக்குது. ஆறுமுக விளக்கும் இப்போ ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. 7.5 இன்ச்சு சைஸ் வேலுடைய இந்த ஆறுமுக விளக்கு உங்களுக்கு வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது போக நம்மக்கிட்ட நிறையா விளக்கு புக்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சரிங்க, இப்போ வந்து வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். வரக்கூடிய பங்குனி மாதத்தின் முக்கிய திருவிழாவான பங்குனி உத்திரம், இது வந்து முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விரதத்தில் இந்த பங்குனி உத்திர விரதமும் ஒன்றுதாங்க. கடைசி மாதமான பங்குனி மாதம் 12வது நட்சத்திரம் தான் இந்த உத்திர நட்சத்திரம். அப்போ பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய இந்த நாளை தான் நம்ம பங்குனி உத்திர திருநாள் அப்படின்னு சொல்கிறோம். அருளை பெறக்கூடிய இந்த பங்குனி உத்திர திருநாள் எல்லாருமே வந்து குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதோட முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விரதத்தில் ஒன்றும் இந்த பங்குனி உத்திர விரதமுங்க. நம்ம அன்றைய நாளில் முருகப்பெருமானை நம்ம வழிபட்டு வந்தால் நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதல் முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். உங்களால் முடிந்த எளிய வழிபாடை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சரிங்க, நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து என்ன இந்த ஒரே ஒரு வரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துக்கோங்க. ஆறுமுக தீபம் ஏற்ற முடிந்து அப்படின்னா வெற்றிலை தீபம் 6 வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதோடு வந்து உங்களுக்கு தெரிந்த பாடல்கள், வேல்மாறல் மகாமந்திரம், திருப்புகழ் இது எல்லாமே நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுங்கள். கந்த சஷ்டி கவசம் முக்கியமாக நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் எதுவோ அதை வந்து முருகப்பெருமானுக்கு நீங்கள் வந்து செய்யுங்க. செவ்வரளி மலர் கிடைத்தால் செவ்வரளி மலர் மாலை சாட்சி வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை ஒரு 108 முறை நீங்கள் வந்து உதிரிப்பூக்கள் இருந்ததுன்னா அர்ச்சனை செய்யலாம், இல்லைன்னா நீங்கள் சொல்லவும் செய்யலாம். சரிங்க, பார்த்துடலாம் என்னென்னு. ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக. இந்த ஒரே ஒரு மந்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். முழு நம்பிக்கையோட முருகப்பெருமான் நமக்கு இதை நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிற அந்த முழு நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்மளுடைய வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். சரிங்க, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு நம்மக்கிட்ட வேல்மாறல் புத்தகம், புக்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.